இது சவால். நீ இதை எடிட்லாம் பண்ணக்கூடாது, எடிட் கிடிட்லாம் பண்ணவே கூடாது.
பண்ண மாட்டேன், அப்படியே போடுறேன், அப்படியே போடுறேன்.
அப்படியே போடணும். இது நீ மக்களுக்கு மக்களுக்கு ஜன போட்டு காட்டு, அப்படியே இது யார் பேசுறதுன்னு போட்டு காட்டு, புரியுதா?
ஆ
என் மக்களுக்கு போட்டு இது இது உண்மை.
ஆ போட்டு காட்டுறேன்.
பாரு குழந்தைகளா, ஜின் என்ன பண்ணி இவர் கேட்கிறாரு. நான் உனக்கு சொல்றேன், ஒண்ணுமே வேணாம். கைகால் ஊந்துச்சு, கைகால் வரல வச்சுக்கோ, கைகால் வரல, நான் அவரை நடக்க வச்சிட்டா, ஜின் மூலியமா நான் நடக்க வச்சிட்டா.
ம்
ஒரு அதுதான் இப்ப சவால்.
அது எப்படி முடியும்? ஜின்
நான் இப்ப வேத, அதுதான் நான் சொல்றேன், வேதம் வேதம் இருக்கு, இந்த வேதத்தை ஓதலாம், புரியுதா?
வேதம்.
இங்கதான் இருக்காங்களே
இப்ப இப்ப நான் யாராவது ஒரு இன்னும்னா உங்களால அதை சரி பண்ண முடியுமா?
யாரும். நீ வேண்டாம் வேதத்துக்கு பேசுற, தப்பு கிடையாது.
ம்
நீ என்னை மடக்கிற, தப்பு கிடையாது. கேளு, கேள்வி கேளு. இவ்வளவு பெரிய ஆசிரமம் ஒண்ணு சும்மா கட்டில நான், புரியுதா? ஒரு ஆண்டு ஒரு ஆண்டு நிக்க முடியாது இதுல, ஒரே ஒரு வருஷம் நிக்க முடியாது. கல்லால் அடிப்பாங்க ஜனங்க.
ம்
ஒரே இரவுல எனக்கு வர போன் கால் எப்படிமா வருது? லாட்டரி, கேரளா லாட்டரி டிக்கெட்ல பத்து கோடி அடிக்கணும்னு ஒருத்தன் போன் பண்றான்.
ம்
நானா கேரளா லாட்டரி நான் அச்சு அச்சுங்கிற உட்காந்து ஒரு நிமிஷம் இருப்பா.
நீங்க தான் ஜின் வச்சிருக்கீங்களே. ஆ
ஒரு ஜின்னு வந்து நோய் நொடியை குணப்படுத்தலாம், சொல்ல கேளு.
ஆ
ஜின்னு வந்து நோய் நொடி குணப்படுத்தலாம், பிரச்சனைகளை சரி பண்ணலாம், வேதத்தை ஓதலாம், புரியுதா? தங்கத்தை எடுத்துன்னு வா, புதையல் எடுத்துன்னு வா, புதையல் எடுத்து என் வீட்டுல போட்டுரு, நீ போயிட்டு கேரளா லாட்டரியில் இருக்குது, கேரளா லாட்டரி அச்சு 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 போட்டுரு, இதான் ஜின்னோட வேலையா?
அப்ப ஜின்னா, அப்ப ஜின்களோட வேலை தான் என்ன?
அதுதான் இப்ப சொன்னேன், ஓப்பன் சேலஞ்ச், ஓப்பன் சேலஞ்ச்.
ம்
இது குழந்தை இல்லாதவங்களுக்கு கடன் தொல்லை, நான் அமானுஷம், எந்த அமானுஷத்தை வர வைக்கணும் சொல்லு? எந்த அமானுஷம் வேணும் உனக்கு?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேயை வர வைக்க முடியுமா உங்களால?
எப்படிப்பட்ட பேய் உனக்கு? எப்படிப்பட்ட பேய் உனக்கு கிடையாது.
இப்போ
உங்களுக்கு யாருக்காவது பிரச்சனை இருந்தா நீ, அதாவது எந்த பிரச்சனை சொல்லு, குழந்தை இல்ல, குழந்தை பாக்கியம் இல்ல, என்னோட ஐயா என்னோட கட்டணம் விற்க மாட்டேங்குது, என்னோட இடம் விற்க மாட்டேங்குது, நான் தொழிலை நஷ்டம் அடைஞ்சிட்டேன், அமானுஷிகமான எந்த மாதிரி விஷயம் இருந்தாலும் சொல்லு, நீ தொடர்பு கொள்ளு. அதுக்கு உண்டான அதுக்கு உண்டான தீர்வு நான் நிச்சயமா என்னால முடிஞ்ச என் இறைவனால நான் சொல்லிக் கொடுப்பேன். பங்கு சந்தை யாராவது பண்றாங்களா கேளு. பங்கு சந்தை பண்றவங்க யாரா இருந்தாலும் சரி, உலக வர்த்த வர்த்தகத்துல யார பங்கு சந்தை பண்றாலும் சரி, நான் அவங்களை ஒண்ணுக்கு நாளா ஒண்ணுக்கு நாளா உருவாக்கி கொடுத்துட்டேன் சின்ன வச்சு. என்ன பண்ணலாம்?
இப்போ என் ஃப்ரெண்டு கூட பங்குச்சந்தை பண்ணிட்டு தான் இருக்கான். ஒரே நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா லாஸ் ஆகுது, அப்பு டவுன் வந்து இருக்கு.
அதுதான் நான் சொல்றேன். அப்படி
ஆனா பெருசா வந்து ஏர்ன் பண்ண முடியல.
அதுதான் நான் கேட்கிறேன். அவனை வர சொல்லு, உட்கார சொல்லு, இதே உலகத்தை லைவா போட சொல்லு. இங்க இருந்தா நான் காட்டுறேன், நாளைக்கு என்ன ஏற போகுது இங்க காட்டுறேன் உனக்கு நான்.
இங்க கூட்டிட்டு வந்தா நீங்க அவரு
அப்படியே அப்படி லைவ்ல காட்டுவது, லைவ்ல போடணும். நீ இதை போடுவியா?
பெரிய பணக்காரன் ஆயிடணும். பெரிய
பெரிய பணம். இப்போ இப்போ ஒன்று ஒரு கேட்கிறேன், ஒரு லட்சம் ரூபாய் இருக்கு, பத்து ஒரு மாசம் பத்து லட்சம் வச்சிருவியா?
இல்ல ஒரு லட்சம்ன்றது ஒரு ரெண்டு லட்சமா தான் ஆகட்டும்.
ஒரு லட்சம் ஆ அதுதான் அப்படிதான் பண்ண முடியும். நீ உடனே கோடீஸ்வரன் கோடீஸ்வரன் இருந்தாலும் பணத்தை நீ என்ன வச்சிருக்கியோ அதை ரெட்டி பார்க்க முடியும்.
சரி, எவ்வளோ எவ்வளோ நல்லா செஞ்சு கொடுக்குறீங்க? அனைவருக்கும் வணக்கம். தனசேகர் அபிஷியல் யூடியூப் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாம வந்து பார்த்தீங்கன்னா நெமிலி பாபாஜியை தான் பார்க்க வந்திருக்கிறோம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா நான் பல மாசமா தேடிக்கிட்டு இருக்கேன், எங்குமே கிடைக்கவே மாட்டாரு. ஏன்னா அவ்வளோ வேலைகளாக இருக்காரு. இவர் நான் தேடி வந்து பார்த்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இவர் வேலை அதிகமாக இருக்கிறதுனால அப்புறம் அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணினே போயிருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் நான் கண்டுபிடிச்சி இன்னைக்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டாண்ட இருபத்தி நாலு மணி நேரமாக வெயிட் பண்ணி இப்போ எடுக்கிறோம். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஆள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்துல யாருமே பண்ணாத விஷயங்கள்லாம் இவர் பண்றாரு. ஆன்மீகத்தை பத்தி வந்து பாத்தீங்கன்னா புட்டு புட்டு வைக்கிற ஆன்மீகத்துல வந்து பாத்தீங்கன்னா பல கேள்விகள் இவர்கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். எது உண்மை எது பொய், இவர் என்ன செய்யறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் பாபாஜி.
நமஸ்காரம் எல்லாருக்கும் வணக்கம். நூறு ஆண்டு காலம் நூறு இல்லாமல் உலக மக்கள் வாழணும்.
உங்களை கண்டுபிடிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும் போல.
நிறைய பணிகள்மா, நிறைய பணிகள், ஏகப்பட்ட பணிகளால் நான் நாம நான் உலகத்துக்கு ரொம்ப கொடுக்கறது இல்லை பேட்டி.
ம்
இதுக்கு நிறைய பணிகள் இருக்குது.
ம்
என்ன விஷயமா யாசும தேடி வந்திருக்கீங்க சொல்லுங்க.
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா பல கேள்விகள் இருக்கு.
என்ன கேள்வி? ஒன்று ஒன்றா கேளுங்க.
அந்த கேள்விகளை நான் கேட்டு உங்ககிட்ட தெரிஞ்சுட்டு போலான்னு வந்தேன்.
என்ன கேளுங்க.
உங்க பேட்டிக்கெல்லாம் நான் நிறைய பார்த்துருக்கேன். உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க சொல்ற கருத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் உண்மையா இருக்கு.
நிச்சயமா
அதனால தான் உங்ககிட்ட கேட்டு அதை மக்களுக்கு தெளிவுபடுத்தணும், நம்ம ஃபாலோவர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை இன்னைக்கு நான் தேடி வந்திருக்கேன்.
நிச்சயம்
என்னோட முதல் கேள்வி, ஜின்கள்னா என்ன?
வந்து நீங்க கேட்குற கேள்வி கேட்ட ஜின்கள்னா என்ன அப்படின்னு கேட்குறீங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு வகைகளுக்கு சேர்ந்தா ஜின்னோட உலகம். நான் வந்து எவ்வளோ ஊடகத்தை பற்றி இதை பற்றி சொல்லியிருக்கேன். ஜின்கள் என்ன என்ன என்னென்ன வேலைக்கு ஜின்கள் பயன்படுத்துவாங்க, எப்படி பயன்படுத்துவாங்க, எதுக்காக ஜின்கள் ஜின்கள் இருந்தால் முதல்ல ஜின்னா என்ன அதை தெரிஞ்சுக்கணும். அது என்ன செய்யும், அது ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு ஒரு எஜமானுக்கும் அது வந்து ஒரு அடிமை. அந்த அந்த அடிமையான அந்த அடிமைன்னு சொல்றதை விட தான் எஜமானுக்கே ஒரு விசுவாசி. அது அந்த விசுவாசி என்னெல்லாம் பண்ணி கொடுக்கும். உதாரணத்துக்கு நீங்க என்ன, உங்களுக்கு என்ன தேவைப்படுது, நீ எதை எதை தேவைப்படுது, எதை நோக்கி வந்திருக்கீங்க நீங்க,
நான் வந்து கேள்விப்பட்டேன், ஜின்கள் மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பல வேலைகளை செய்யறீங்கன்னு சொல்லிட்டு, மக்களுக்கு அவங்களோட பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. அதனால ஜின்களால என்னென்ன வேலைகள் செய்ய முடியும், நீங்க என்ன வேலை செய்யறீங்க ஜின்களை வச்சு?
என்ன உங்களுக்கு என்ன, அதாவது ஒரு பிரச்சனை சொல்லுங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை சொல்லுங்க.
இப்ப குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு தம்பதி வராங்க. அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்தை ஜின்களால செய்து வைக்க முடியுமா?
அதாவது இது இது வந்து முடியுமான்னு சொல்றத விட நான் சில இந்த முப்பத்தஞ்சு ஆண்டு காலம் ஆயிடுச்சு நம்ம இந்த பணிக்கு வந்து. இந்த முப்பத்தஞ்சு ஆண்டு காலத்தை நான் சில வீடுகளுக்கு நான் உங்களுக்கு நான் நம்பரே தரேன், நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க. பத்து வருஷம் எட்டு வருஷம் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இறையவர்களால் வேதங்கள் இந்த மந்திரம் தந்திரம் இதெல்லாம் நம்பி போவாத. மந்திரம் வந்து ஒன்று ஒன்று கிடையவே கிடையாது உலகத்தில். மந்திரம் மந்திரம் இருக்குன்னு இருக்குன்னு வச்சுக்கியா, அப்போ உன்னை எனக்கு மந்திரம் தெரியல, மந்திரம் எனக்கு தெரியுமா தெரியாதா? மந்திரம் எனக்கு தெரிஞ்சா நான் மந்திரம் நானே நானே ஒரு இன்னொரு இன்னொரு பெரிய ஆளா இல்லாம இன்னும் இந்த மாதிரி ஒரு நாலு மாளிகை வாங்கிடலாமே. மந்திரம் தந்திரம் உனக்கு கிடையவே கிடையாது. அதை நோக்கி போய் முட்டாள், அது அது முட்டாளுக்கு சொல்லது. அதை வச்சு என்ன மாதிரி பாபாஜிகள் என்ன மாதிரி மந்திர அதாவது சாமியாருக்கெல்லாம் உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. புரிஞ்சுங்களா? மந்திரம் தந்திரம் ஒன்று கிடையவே கிடையாது. வேதத்தில் வேதம் மட்டும் தான் உண்மை. வேதத்தை நம்பிப்போ. வேதங்கள் இன்னமும் இவ்வுலகத்தை இன்னமும் ஓடிட்டு இருக்கு. அக்காலத்துல இக்காலம் வரைக்கும் வேதங்களால் மட்டும்தான் செய்ய முடியும் எது இருந்தாலும். புரியுதா? இந்த மந்திரம் தந்திரம் இந்த பில்லி சூனியம் இதெல்லாம் உனக்கு கிடையவே கிடையாது. அடுத்தது வேற என்ன கேட்கணுமா?
நீங்க வந்து மந்திர தந்திரம் இது எதுவுமே கிடையாதுன்றீங்க. அப்ப ஜின்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அது உருவாகி நமக்கு வந்து செய்யுது?
இப்ப இப்ப நான் என்ன சொன்னேன்? இந்த இந்த இப்போ இந்த சட்டத்துக்கு என்ன சொன்னேன்? ஊடக இது என்ன ஊடகத்துக்கு முன்னாடி வேதங்கள் வேதங்களால மட்டும்தான் ஜின்களை வேலை செய்ய முடியும். மந்திரத்தால ஜீ ஜும்பா ஏ ஜின்ன அதெல்லாம் பண்ணிடுமா?
அது பண்ணுமா பார்த்தா? அதை இப்போ நான் வேதம் படிப்பேன். இதே நான் இப்போ நான் சமீப காலமாக வேதம் படிக்கிறது இல்லை. ஏன்னா இந்த வேதத்தை என்ன பண்றாங்கன்னா பார்க்கலாம் பார், இதை ஒரு பாப்பா ஒரு ஒரு அஞ்சு லட்சம் பேர் பாப்பா, அஞ்சு லட்சம் பேர் பார்த்து நாலு லட்சம் பேர் திட்டுவான். எனக்கு அந்த அவன் திட்டத்தை பத்தி எனக்கு தேவையில்லை. அந்த ஒரு லட்சம் பேர் பார்க்கறான் பார், அவன் அவனால அதை போதும். இதுல ஒருத்தர் இருக்கிறான், என்ன பண்ணுவான் சொல்லி அந்த வேதத்தை எடுத்து என்னென்ன தப்பு செய்யணுமோ என்னென்ன செய்யணுமோ பிறர் எப்படி அழிக்கணுமோ அதுக்கு போறான். அதனால சில வேதங்களை நேரடியாக படிக்கிறது இல்லை. யாருக்கெல்லாம் உங்களுக்கு யாருக்காவது பிரச்சனை இருந்தா நீ அதாவது எந்த பிரச்சனை சொல்லி, குழந்தை இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லை, என்னோட ஐயா என்னோட கட்டடம் விற்க மாட்டேங்குது, என்னோட இடம் விற்க மாட்டேங்குது, நான் தொழிலை நஷ்டம் அடைஞ்சிட்டேன், அமானுஷிகமான எந்த மாதிரி விஷயங்கள் சொல்லு, அதை எப்படி செய்யணும் பாரு. முன் அதாவது இங்க பாரு குழந்தைகளா, வேதத்தை விற்கிறவன் வேதத்தை வித்தனா வேத வித்தன்னு அர்த்தம்
வேதத்தை விற்கிறாங்கன்னா பலிக்காது.
பலிக்காது. அதை ஏன் நீ செய்யற? நீ இப்படி சொல்லு, நீ நீ எந்த நீ பாபாஜி கிட்ட போ, சாமியார் கிட்ட போ, யாருக்கிட்ட வேணாலும் போ, போவேனா சொல்லவே மாட்டேன். ஆனா போறதுக்கு முன்னாடி பின்னாடியே பார்த்துட்டு போ. இவர் எத்தனை ஆண்டு காலமா இவர் வந்து ஆன்மீக பணி பண்றாரு, இவர் உண்மையான ஆன்மீகவாதி தானா, இவர்கிட்ட போனா சரியாவதா ஆகலையா, இதெல்லாம் விசாரி, விசாரிச்சுட்டு போ. ரெண்டாவது இப்படி சொல்லு, நீ உண்மையான பாபாஜி தானே, நீ உண்மையான சாமியார் தானே, நீ நான் என் வேலையை முடி, என் வேலையை முடிச்சுட்டு நீ கேட்கிற ஒண்ணுக்கு நாலு மணி நான் உனக்கு கொடுக்குறேன். நீ என்ன பண்ற, எல்லாத்தையும் கொடுத்துடுற. ரெண்டு நாள் போன் எடுக்கிறான், மூணு நாள் போன் எடுக்க மாட்டான். அப்படி எடுத்தா அதுக்கு ஒரு குறை சொல்றான், நீ இதை பண்ணதால அந்த பரிகாரம் கெட்டு போச்சு. புரியுதுலா? இன்னைக்கு வந்து நீங்க திருந்தாத வரைக்கும் நான் நல்லா தான் இருக்க போறேன். நீ எப்ப கேள்வி கேட்ப, எப்ப நீ எனக்கு கேள்வி கேட்ப, நீ கேள்வி பயம் உனக்கு என்ன பார்த்தா எலுமிச்சை பழம் இருக்குது, ஒரு கேட்ட எலுமிச்சை பழம் உருட்டிடுவேன். எலுமிச்சை பழம் என்ன பாவம்? எலுமிச்சை பழம் எதுக்கு யூஸ் ஆகும்?
ஜூஸ் போடலாம்.
ஜூஸ் போல வேற
வேற வந்து பார்த்தீங்கன்னா இந்த காளி சூளத்தெல்லாம் வந்து குத்தி விடலாம்.
ஒன்றும் அது சூழமும் கிடையாது, மூலமும் கிடையாது.
ம்
தெரியா? எலுமிச்சை பழம் என்ன பாவம் தெரியுமா? எதுக்கு பயன்படுத்தலாம்? சூடாச்சு மண்டை தேய்ச்சிக்கலாம், சூடாச்சு மண்டெல்லாம் தேய்க்கலாம், அதை மண்டை தேய்ச்சிக்கலாம், ஜூஸ் போட்டு குடிக்கலாம், அவ்வளவுதான்.
ம்
ஆனா அதை என்ன பண்றான், அதை ஒன்று எடுத்துக்கிறான். ஏய் உன்னை நான் எலுமிச்சை பழம் ஊட்டிடுவேன், ஒன்னு நம்மால் பயந்துடுறான்.
அப்போ நீங்க சொல்றீங்கல்ல, அப்போ எலுமிச்சம்பழம் வந்து பார்த்தீங்கன்னா மண்டையில சுத்தி போட்டா இதெல்லாம் நம்ம திருஷ்டி கழியுதுன்னு சொல்றாங்க. அதெல்லாம் அப்போ பொய்யா? முன்னோர்கள் சொன்னதெல்லாம் பொய்யா?
நான் திருப்பி திருப்பி சொல்றேன், அது அது உண்மைதான். அது ஏன் பயம், அதை வச்சு ஏன் பயமுறுத்துன்னு சொல்ல வரேன். அது மாதிரி செய், சுத்தி போடு, திசைக்கு சுத்தி போடு, வேற ஏதாவது பண்ணு, அதை வச்சு ஏன் பயமுறுத்துற?
இப்போ நீங்க சொல்றீங்கல்ல ஜின்கள் உண்மைன்றீங்க, மந்திர தந்திரம் பொய்ன்றீங்க. அப்போ ஜின்களும் ஒரு அது ஒரு மந்திர தந்திரத்துல வந்தது தானே?
அந்த மாதிரி கிடையாது கிடையாது கிடையாது. ஜின்க அதுதான் சொல்றேன், அதுதான் முட்டாள்மா, அதுதான் நான் சொல்ல வரேன். அதுதான் முட்டாள்தனமா இருக்கிறாங்க நம்ம ஜனங்க. நம்ம ஜனங்க அதான் முட்டாள்தனமா இருக்கிறாங்க, புரியுதா? அது மந்திரமும் கிடையாது, தந்திரமும் கிடையாது.
அப்ப ஜின்கள் எப்படி உருவாச்சு?
அக்களை இது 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 இதுக்கு அதுல இது கேள்வியே கிடையாது கிடையாது. கேட்கறது ஒரு தப்பான கேள்வி.
கேள்வி.
நீ கேட்கிற கேள்வி அதுல உருவாச்சு.
உருவாக்க உருவாக்க உருவாக்கப்பட்டு அது மேல கிடையாது.
இப்போ
புரியுதுங்களா?
இப்போ கடவுள் இருக்கு
இறை அருள் சொல்லு கேளு, இறை அருள். இறைவன் இருக்கான் இல்லையா? இறைவன் இருக்கிறது உண்மையா இல்லையா?
உண்மை.
எங்க இருக்கிறான் இறைவன்?
இறைவன் வந்து பார்த்தீங்கன்னா தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார்.
கிடையாது. அது நீ நீ சொல்லிக்கலாம், நீ நானும் சொல்லிக்கலாம்.
ஆ
இறைவனுக்கு உங்ககிட்ட தான் இருக்கிறான், என்கிட்ட தான் இருக்கிறான் இறைவன்.
இறைவன்.
புரியுதா? என்கிட்ட தான் இருக்கிறான் இறைவன். இதான் இறைவன்.
அப்ப நான் கேட்ட எதுவும் தர மாட்டாரு.
யார் சொன்னா?
நான் இப்ப
நீ உண்மையா வாழ. நீ நீ வீட்டுல இருந்து வெளியே வரும்போது நீ அவனை எப்படி ஏமாத்தினா வர? இப்ப நான் வெளியே வரப்பா, நான் கார் எடுத்து வெளியே வரேன், நான் வரும்போது என்ன பண்ணிட்டு வரேன்?
இப்போ காலங்கால
யார் என்கிட்ட ஏமாறுவான் அப்படிதான் பார்த்துன்னு வரேன். உண்மையா தானே?
உண்மை அதான்.
அப்புறம்
இப்போ உழைன்னு சொல்றீங்க. இப்போ காலங்காலமா என் பாட்டன் முப்பாட்டன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாய நிலத்துல உழைச்சின்னு தான் இருக்காங்க. இன்னும் அவங்களுக்கு இப்போ ஒரு பெரிய ஆளே ஆகலையே.
அதுதான் அதுதான் கேட்கிறேன். உனக்கு புரியுதா? உனக்கு இந்த விவசாய விவசாயிகள் பாவம். சில ஆட்கள் இன்னமும் இன்னமும் உழை நாய் மாதிரி உழைக்கிறாங்க, அவங்களால முன்னேற முடியல. புரியுதா? என்ன இந்த உலகத்துல இது கலியுகம். இந்த உலகத்துல எது இது நடக்குது? தப்பு தான் நடக்குது. தப்பை நோக்கி தான் அதிகமா போயிட்டு இருக்காங்க. தப்பை நோக்கி தான் அதிகமா இந்த உலகம் போயிட்டு இருக்குது. நம்ம ஜனங்க அப்படிதான் போறாங்க. ஒரே இரவுல எனக்கு வர போன் கால் எப்படி வருது? லாட்டரி, கேரளா லாட்டரி டிக்கெட்ல பத்து கோடி அடிக்கணும்னு ஒருத்தர் ஃபோன் பண்றான்.
ம்
நானா கேரளா லாட்டரினா நான் அச்சு அச்சுங்கிற உட்காந்து ஒரு நிமிஷம் இருப்பா.
நீங்க தான் ஜின் வச்சிருக்கீங்களே. ஆ
ஒரு ஜின்னு வந்து நோய் நொடியை குணப்படுத்தலாம், சொல்ல கேளு.
ஆ
ஜின்னு நோய் நொடி குணப்படுத்தலாம், பிரச்சனைகளை சரி பண்ணலாம், வேதத்தை ஓதலாம். புரியுதா? தங்கத்தை எடுத்துன்னு வா, புதையல் எடுத்துன்னு வா, புதையல் எடுத்துன்னு என் வீட்டுல போட்டுரு.
அப்ப ஜின்னா
நீ போயிட்டு கேரளா லாட்டரியில் இருக்குது, கேரளா லாட்டரி எடுத்துன்னு அச்சு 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 போட்டுரு. இதான் ஜின்னோட வேலையா?
அப்ப ஜின்களோட வேலை தான் என்ன?
அதுதான் இப்ப சொன்னேன். உனக்கு புரியுதா இல்லையா?
ம்
ஒன்னும் இல்லை குழந்தை, இப்படி வச்சுக்கோ. இது சவால். நீ இதை எடிட்லாம் பண்ணக்கூடாது, எடிட் கிடிட்லாம் பண்ணவே கூடாது.
ம் பண்ண மாட்டேன், அப்படியே போடுறேன், அப்படியே போடுறேன்.
அப்படியே போடணும். இது நீ மக்களுக்கு மக்களுக்கு ஜனங்க போட்டு காட்டு. அப்படியே இது யார் பேசுறதுன்னு போட்டு காட்டு.
ஆ ஆ
புரியுதா? என் மக்களுக்கு போட்டு இது இது உண்மை.
ஆ போட்டு காட்டுறேன்.
பாரு குழந்தைங்களா, ஜின் என்ன பண்ணி இவர் கேட்கிறாரு. நான் உனக்கு சொல்றேன், ஒண்ணுமே வேணாம். கைகால் ஊந்துடுச்சு, கைகால் வரல வச்சுக்கோ, கைகால் வரல, நான் அவனை நடக்க வச்சிட்டா, ஜின் மூலியமா நான் நடக்க வச்சிட்டா.
ம்
ஒரு அதுதானே இப்ப சவால்.
அது எப்படி முடியும் ஜின்?
நான் இப்ப நான் வேத அதுதான் நான் சொல்றேன், வேதம் வேதம் இருக்கு, இந்த வேதத்தை ஓதலாம்.
வேதம்.
புரியுதா? இங்கதான் இருக்காங்களே
இப்ப இப்ப நான் யாராவது ஒரு இட்டுன்னு வந்தா உங்களால அதை சரி பண்ண முடியுமா?
யாரும் பாருங்க. முப்பத் நீ வேண்டாம் வேதத்துக்கு பேசுற, தப்பு கிடையாது.
ம்
நீ என்ன மடக்கிற, தப்பு கிடையாது. கேளு கேள்வி கேளு. இவ்வளவு பெரிய ஆசிரமம் ஒன்றும் சும்மா கட்டில நான். புரியுதா?
ம்
ஒரு ஆண்டு ஒரு ஆண்டு நிக்க முடியாது. இதுல ஒரே ஒரு வருஷம் நிக்க முடியாது. கல்லால் அடிப்பாங்க ஜனங்க.
ம் கல்லால் அடிப்பாங்க.
ஜனங்க அப்படியே கல்லால் அடிப்பாங்க. முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. நான் இந்த எப்போ வந்து இந்த மீடியா, எப்போ இந்த ஊடகம் எப்போ வந்தது உங்களுக்கு?
இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து வந்தது, நாற்பத்தஞ்சு வயசு
நான் முப்பத்தஞ்சு, எனக்கு நாற்பத்தஞ்சு வயசு. சரியா? எப்போ முப்பத்தஞ்சு வயசு ஆச்சு. பத்து வயசுல இருந்து நான் இந்த வேதத்தை படிச்சுட்டு இருக்கிறேன்.
படிச்சிட்டீங்க. இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு விஷயத்த நடக்காத விஷயத்த நடத்தி காட்டுவேன்னு சொல்றீங்க,
புரியுதா? வேதங்களால முடியும், இதே இதே அச்சத்தால முடியும். இந்த மந்திரம் வேதம் படிப்பா, அதுதான் இன்னும் இருக்காங்க.
அது எப்படி உங்களால மட்டும் முடியுது?
இன்னைக்கு காலம் என்னத்தமாங்க, நானும் சமய பேட்டி பார்த்து தான் இருக்கிறேன். சரி, ஜின்னு பாப்பான்றாங்க, செங்கோல் சத்திரின்றாங்க, அது எனக்கு ஒன்றும் புரியல. ஒரு அம்மா பேட்டி கொடுக்குது, பறவை பறவை அறுத்து அதுல இருந்து ஏதோ மூ மை எடுப்பாளாம். பறவை தானே வரும், பருவத்தை என்ன வரும்?
ரத்தம் தான் வரும்.
ரத்தம் தான். அது கூட நம்ம ஜனங்களுக்கு புரியல பார், அது புரியல பார், ரத்தம் தான் வரும்.
ம்
அதுல வந்து ஒண்ணு இல்ல உன்னத்தை பேட்டி கொடுக்குறான். இரவு பன்னெண்டு மணிக்கு நான் சுடுகாட்டுக்கு போவேன், தலைச்ச பண்ண ஓட்ட எடுப்பு மண்டே my எடுப்பு பண்றான். எந்த சுடுகாடு தந்துருக்கு பன்னெண்டு மணிக்கு? எந்த சுடுகாடு தந்துருக்கு பன்னெண்டு மணிக்கு?
எந்த நேரமும் அது திறந்தே தானே இருக்கு.
யார் சொன்னா உனக்கு? போய் பாரு. அதுதான் உங்க நம்மள இந்த நம்ம ஜன ஜனங்களோட அறியாம தான் இன்னைக்கு வந்து பணமாக்குறாங்க. ஏ முட்டு நீங்க இந்த மாதிரி குழந்தைகளா, நான் வந்து சாமியாரை திட்ட மாட்டேன், நான் பாபாஜியை திட்ட மாட்டேன். நான் திட்டு யாரு திட்டு நினைக்கிறேன்? என் ஜனம் தான் திட்டுறேன். நீ ஏன் சவால் விட மாட்ட? உனக்கு புரியுதா நான் சொல்றது? எந்த வேலை இருந்தாலும் நான் உண்மையில பாபாஜி தானே, உண்மையில பாபாஜி தானே, எனக்கு சக்தி இருக்குன்னு நினைக்கல. நீ என்ன சவால் விடு பாபாஜி, நீ எனக்கு வேலை பண்ணு, என் வேலை முடிஞ்சப்ப நான் உனக்கு செய்யறேன். இது எப்படி இருக்குது?
ம் வேலையை முடிச்சுட்டு நீங்க வாங்குறீங்க, இது நல்லா இருக்கு.
இது எப்படி இருக்குது? இது எப்படி இருக்கு? அது அது ஏன் நீ கேட்க மாட்டேன்ற? நீ என்ன பண்ற? அது அது ஒரு கதை சொல்றான் அவனே. நொந்து நூலாய் வரான்ப்பா. ஒண்ணு இல்லப்பா, ஒரு காதல் பிரிஞ்சு வராங்கப்பா, ஆனோ பெண்ணோ வராங்க, சேர்த்து வேணும் வராங்க.
ம் ம் ம்
டக்குன்னு அவன் ஒரு கதை எடுக்கிறான். அவன் உனக்கு சூன்யம் பண்ணிட்டான், உனக்கு அவன் தீட்டு வேலை துணி இது பண்ணிட்டான், அது ஒரு கனவு, அது ஒரு கதை, அது ஒரு கதை, அது ஒரு பில்டப் எடுக்கிறாங்க.
ம்
அது ஒரு கதையா எடுத்து அவங்ககிட்ட துட பிடிக்கிறாங்க. முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அப்ப ஜின்களால இப்போ ஒரே ராத்திரில குபேரன் ஆக முடியாது.
புரியுதா? எல்லாம் செய்ய முடியும். ஏ ஒண்ணு வேணாப்பா, இது பாரு, உனக்கு யாராவது பங்கு சந்தை யாராவது பண்றாங்களா கேளு. பங்கு சந்தை பண்றவங்க யாரா இருந்தாலும் சரி, உலக வர்த்த வர்த்தகத்துல யார பங்கு சந்தை பண்றாலும் சரி, நான் அவங்களை ஒண்ணுக்கு நாளா ஒண்ணுக்கு நாளா உருவாக்கி கொடுத்துட்டான் சின்ன வச்சு என்ன பண்ணலாம்?
இப்போ என் ஃப்ரெண்டு கூட பங்குச்சந்தை பண்ணிட்டு தான் இருக்கான். ஒரே நாள் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ் ஆகுது, அப்பு டவுன் வந்து இருக்கு.
அதுதான் நான் சொல்றேன். அப்படி
ஆனா பெருசா வந்து ஏன் பண்ண முடியல.
அதுதான் நான் கேட்கிறேன். அவனை வர சொல்லு, உட்கார சொல்லு, இதே உலகத்தை லைவா போட சொல்லு. இங்க இருந்து நான் காட்டுறேன், நாளைக்கு என்ன ஏற போகுது இங்க காட்டுறேன் உனக்கு. நாளைக்கு அப்படியே அப்படி லைவ்ல காட்டுவது, லைவ்ல போடணும்.
இங்க கூட்டிட்டு வந்தா நீங்க அவரு
நீ தான் போடுவியா?
பெரிய பணக்காரன் ஆயிடணும். பெரிய
பெரிய பணம். இப்போ இப்போ ஒன்று ஒன்று கேட்கிறேன், ஒரு லட்சம் ரூபாய் இருக்கு, பத்து ஒரு மாசம் பத்து லட்சம் வச்சிருவியா?
இல்ல ஒரு லட்சம்ன்றது ஒரு ரெண்டு லட்சமா தான் ஆகட்டும்.
ஒரே சரி. ஆ அதுதான் அப்படிதான் பண்ண முடியும். நீ உடனே கோடி கோடி வந்தாலும் பணத்தை பாரு, நீ என்ன வச்சிருக்கியோ அதை ரெட்டி பார்க்க முடியும், அவ்வளவுதான்.
சரி, எவ்வளோ எவ்வளோ நல்லா செஞ்சு முடிப்பீங்க? ம்
அதை பெருசாக்க முடியாது, ரெட்டி பார்க்க முடியும், அவ்வளவுதான். புரியுதா? அதான் ஜின்னோட வேலைகள். ஒண்ணு அதுதான். நீ எது ஏற போகுது எது இறங்க போகுதுன்னு நான் உனக்கு கணிச்சு சொல்றேன். தப்பா இருந்துச்சுன்னா இதே ஊடகத்தை அவன் பேட்டி கொடுக்கணும். இந்த ஆளுகிட்ட போவாதீங்க, இவர் வந்து தப்பான ஆள் அவர் சொல்லணும்.
ம்
இதே அவன் ஜெயிச்சான் சொல்லுவானா?
ஜெயிச்சா சொல்லுவாங்க.
சொல்ல மாட்டான். நான் சொல்றேன், சொல்ல மாட்டான், சொல்ல மாட்டான்.
ம் அது ஏன் சொல்ல மாட்டான்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஏன் அது அவனுக்கு நீ அவன் தான் கேட்கணும். ஏன்னா அவனுக்கு அவனுக்கு ஒரு பயம். என்ன பயம் சொல்லு? பாபாஜி யார்கிட்ட போனதா தான் நம்ம வந்துட்டோன்ட்டு அவங்க அவங்க சர்க்கிள்ல தப்பா நினைப்பாங்க.
ம் புரியுது.
உனக்கு புரியுதா? குழந்தை இல்லாதவங்களுக்கு ஓப்பன் சேலஞ்ச்.
ம்
ஓப்பன் சேலஞ்ச் இது. உனக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு கடன் தொல்லை, நான் அமானுஷம், எந்த அமானுஷத்தை வர வைக்கணும் சொல்லு? எந்த அமானுஷம் வேணும் உனக்கு?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேயை வர வைக்க முடியுமா உங்களால?
எப்படிப்பட்ட பேய் உனக்கு? எப்படிப்பட்ட பேய் உனக்கு கிடையாது.
இப்போ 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 நம்ம முன்னோர்கள் இருப்பாங்க. இப்போ ஒரு குடும்பத்துல ஏதோ ஒரு விஷயத்துல செத்து போயிட்டு இருப்பாங்க.
ஒன்னும் இல்லம்மா, ஒரு நிமிஷம் இருமா. ஒருத்தர் இறந்துடுறாருமா, வேலைக்கு போறாரு, வேலைக்கு போயிட்டு சொல்லிட்டு வீட்டுல இருந்து கிளம்புறாரு.
ஆ ஆ
ஆணோ பெண்ணோ கிளம்புறாங்க. திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துடுறாங்க.
ம்
அவங்க இறந்தது எப்படி யாருக்கும் தெரியாது. ஆக்சிடென்ட்ல இறந்துடுறாங்க, ஏதோ விபத்து ஆக்சிடென்ட் இறந்துடுறாங்க. அவங்கள வர வைக்க முடியுமா?
ஆ அவங்க வர வைக்க முடியுமான்னு கேட்குறேன்.
என்ன கேக்குறியா?
ஆ உங்களை கேட்குறேன்.
வர வச்சனா வர வச்சு அவங்ககிட்ட அந்த சம்மந்தப்பட்ட ஆள்கிட்ட பேச வச்சுனா,
ஆ முடியுமா?
இது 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 தப்பான கேள்விப்பா. இது இது யாரை கேட்கணும் தெரியுமா?
ம் ம்
புதுசா வராங்க பத்தியா, என்ன மாதிரி வேஷம் போட்டு வராங்க பாரு, வந்து செங்கு, அதாவது திருப்பி திருப்பி சொல்றேன், அந்த பாபாஜி இந்த வீராகியம்மன் சொல்றான் பாரு, அவங்ககிட்ட போய் சொல்லு வர வைக்க முடியும்.
ம்
முப்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சுமா.
ம்
என் பேர் என் பேர் வந்து சங்கிலி மஸ்தான் பாபா. மக்கள் வந்து நெமிலி பாபான்னு கூட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
புரியுதா? எல்லா வேலையும் நம்ம இங்க செய்வோம், செஞ்சுட்டு இருக்கோம். என் ஆசிரமத்துல வந்து பாரு, அமாவாசை பௌர்ணமி இந்த மாதிரி சில தருணங்கள் நேரம் பாரு.
ம்
ஒன்னே ஒன்று தான் உண்மை உலகத்துல, கிரகவாசிகள் மட்டும் தான் உண்மை, தருணங்கள் மட்டும், அதை தவிர எல்லாமே பொய். ஒண்ணு வேணா, நான் எலுமிச்சை பழம் தூக்கி பார்த்திருக்கேன், நீ பாத்தியா?
ஆ பார்த்துட்டேன், உங்கள் வீடியோ பார்த்தேன். அது எப்படி எலுமிச்சம்பழத்தை தன்னா தூக்குது?
அட அதுதான் அதுதான் அறியாம, அது ஒரு கண் கட்டி வித்தப்பா, அது அது ஒரு கண் கட்டி வித்தா பொய். அது
அப்புறம் எப்படி நீங்கள் செஞ்சீங்க?
மக்கள் மக்களுக்கு அறிவு, நான் அறிவுரை உறுத்தினேன். டே இதை பாடுறா, இப்படி போது பாடுறா, இது நான் நான் இப்படி பண்ண நெருப்பு வரும், அது அறியாம மக்கள் அதை நம்புறாங்க. ஜனங்கள் எடுத்து சொல்லுமா, ஜன அதுதான் நான் எடுத்து ஜனங்கள் சொல்லிட்டு இருக்கேன். எதை நம்பணுமோ அதை நம்பு. நானா கடவுளா நானே அப்படி வந்துடுறதுக்கு
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கடவுள் மாதிரி தான் சொல்கிறீங்க. இப்போ வந்து குழந்தை இல்லாத குழந்தை பையன் கிடைச்சிரும், கடன்.
வேதங்கள் மூலியமா வே முன்னோர்கள் இன்னுமா சொல்றேன், அக்காலத்துல இருக்க இன்னமும் மூலிகள் இன்னும் முன்னோர்கள் விட்டு போன அந்த வேதங்கள் இருக்கு. அதை தவிர்த்து இந்த மந்திரம் தந்திரம் இந்த சூனியம் கீரம் அதெல்லாம் நீங்க கிடையாது கிடையாது.
சரி, அந்த வேதங்களை நீங்கள் எப்படி படிச்சீங்க? உலகத்தில் வேற யாருமே படிக்கலையா?
வா காட்டு, உங்க உங்க அத்தாச்சி வேணுமா, அத்தாச்சி வேணுமா, அதுதான் சொன்னா.
ஆமாம், ஆதாரம் இருந்தால் தான் நம்ப முடியும்.
மேட் நான் திருப்பி திருப்பி என் பேட்டி நல்லா பார்க்கணும். நீ ஒரு பேட்டி வச்சு பார்க்க கூடாது. நீ என்னோட முன்னோர் பேட்டி, அதாவது முன்கால பேட்டி வந்து பார்க்கணும்.
ம்
மேட்டுக்குடி சங்கிலி மஸ்தானோட சிஷ்யன், மேட்டுக்குடி யாரோட சிஷ்யன், அவரோட சிஷ்யன் யாரு, தொண்டு தொண்டு வருது. நாங்க தலைமுறை தலைமுறை வந்துட்டு இருக்கோம் நாங்க.
ம் ம்
புரியுதா? இப்ப வரல. என்னோட குருநாதர் அடிச்சு சொல்லுவேன். என்னோட குரு யாரு நான் புகைப்படத்தை அமைச்சிருக்கேன் நானு.
ம்
மேட்டுக்குடி சங்கிலி மஸ்தான் சிஷ்யன். என்னோட என்னோட குருவோட குரு குருநாதர் யாரு? ஹாஜி அலி. அவரோட குருநாதர் யாரு? போயிட்டே இருக்கும் இது. புரியுதா? அப்படி தொண்டு தொட்டு வந்துட்டே இருக்கும் தலைமுறை தலைமுறையா. ஆனா இக்காலத்துல என்ன பண்ண ஒண்ணுமே இல்லப்பா. ஹோட்டல்ல ஒரு பெரியவர் வந்து பிளேட்டு கழுவி நிற்கிறார்.
ம்
ஹோட்டல்ல ஒரு பெரிய பிளேட்டு கழுவிக்கிறார், நல்லா தாடிகளாம் வச்சுக்கின்னு.
ஒரு பத்து நாள் அந்த காசு வாங்கி வச்சு என்ன பண்றாரு, போயிட்டு ஒரு ஆடை வாங்கிக்கிறாரு. என்ன மாதிரி ஒரு ஆடை வாங்கிக்கிறாரு. சங்கிலி கீழே போட்டு ஏதாவது ஒரு மரத்தில் உட்காந்துறாரு. நம்ம ஜனங்க போயிட்டு அங்கே போயிட்டு உட்காந்து உட்காந்து ரொம்ப உட்காந்துக்கிறது. என் பின்னணியை பாருமா, ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையை நீ ஒப்படைக்கிற, உன் பிரச்சனையை நீ ஒப்படைக்கிற அப்படின்னு இருக்கும்போது இவன் இந்த மனிதனை செய்வானா, இவங்கிட்ட அந்த சக்தி இருக்குதா, இதை நீ பார்க்கணும். நான் கடவுள் சொல்ல வந்தேன் உங்ககிட்ட, இல்ல நான் மட்டும் தான் பண்ணுவேன்னு சொல்ல வந்தேன் உங்ககிட்ட, என்னால மட்டும் தான் முடியும் சொல்ல வந்தேன் உங்ககிட்ட. உன் அறியாமை ஏன் இப்படி இருக்கிறதா நான் உனக்கு கேட்கிறேன். வந்து பாரு, முதல்ல வந்து பாரு. பார்த்து இந்த இந்த இடம், இந்த இடம் எப்படிப்பட்ட இடம், இந்த ஆசிரமம் எப்படி இயங்குது, இவங்க கிட்ட நடக்குதா, இவங்க கிட்ட நம்ம போய் நம்ம பிரச்சனை சொன்னா நம்ம பிரச்சனை ஓய்தா, அப்படி பாரு. ஒரு வருஷம் ஒரு வருடம் இதுல நீடிக்க முடியாது. நாற்பத்தஞ்சு ஆண்டு காலம் இதே ஆடையில இருக்க நான். உடனே உடனே ஒரு ஆடையான்னு கேட்காத, இந்த இந்த கலர்ல இருக்கிறேன்னு சொல்ல வரேன் நான். உடனே ஒரு ட்ரெண்டிங் போட்டுருங்க, நாற்பத்தஞ்சு ஆண்டு காலம் ஒரே ஆடையில இருக்காருன்ட்டு நீங்க பண்ணுவீங்க. ஏன்னா உங்களுக்கு உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒரு ட்ரெண்டிங் தேவை, ஓடணும் உங்களுக்கு.
ம். இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஆமா நீங்க ஒரே ஆடையில இருக்கும்போது ஒரே ஆடையில தானே இருக்குன்னு சொல்ல முடியும்.
அதுதான் அது அதுக்கு பதிலாக கொடுத்துட்டேன் பாரு.
ஆ.
கலர் இந்த ஒரு ஒரே கலர்ல தான் கிட்டத்தட்ட என்கிட்ட ஒரு எட்டு ஆடை இருக்குது இந்த மாதிரி.
ம்.
சரியா? ஒரே கலர் இருக்கிறார்.
பார்த்தீங்கன்னா நீங்க ஜின்கள் மூலயமா எல்லாமே செய்யறேன்னு சொல்லிட்டீங்க.
செய்யற சரி தப்பு, உன் கேள்வி தப்பு குழந்தை. செய்யற சரி, அது என்ன செய்யற நடக்குது வா இன்னும் அது இப்ப நான் இப்ப நான் வேதம் படிப்பேன்,
நடக்குது.
ஒரு டைம் கேளுங்க.
இது இதை எனக்கு வேதம் படிப்பேன், அதை வேதம் படிக்கும் போது பிரச்சனை வரும், அதை நான் பார்க்குறேன்.
ஜின்கள் நீ கேளுங்க.
ம்.
கெட்டவன் நிறைய பார்க்குறேன் இதுல நம்ம சொல்லு வேற என்ன
ம்.
ஜின்கள் மூலமா வந்து நடக்குதுன்னு சொன்னோம்.
கேளு கேளு நீ கேளு.
அதை கரெக்டாக கேளுங்க.
ஆ ஓகே ஓகே.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜின்கள் மூலயமா நடக்குதுன்னு சொல்றீங்க. இப்போ எந்த நாட்கள்ல வந்தா அதை வந்து மக்களுக்கு வந்து பரிபூர்ணமா பூர்த்தி பண்ணி கொடுப்பீங்க? அவங்க என்ன செய்யணும்?
செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை சாங்கியம் இங்கே எங்க ஆசிரமத்தில் செவ்வாய்க்கிழமை சாங்கியம், சனிக்கிழமை சாங்கியம்.
ம்.
சாங்கியம்னா பிரச்சனையை தீர்க்கிற நாள்.
ம்.
மற்ற எல்லா நாளும் பிரச்சனை கேட்கிற நாள்.
கேட்குறோம்.
கேட்டு வச்சுப்போம் என்னென்ன பிரச்சனை, யாருக்கு என்னென்ன பிரச்சனை கேட்டு வச்சுப்போம். அதை வந்து சாங்கியமா மாற்றுவோம். புரியுதா? எப்படி மாற்றுவோம்? அவன்கிட்ட சொல்லுவான், இங்க வா இங்க வா, உன் பிரச்சனை இதுதான், இது தீரலன்னா நீ எங்க போய் சொல்லணும்? இதை அதே உலகத்துல போய் சொல்லணும். நீ
இப்போ அதே உலகத்துக்கு யார் போவா?
பாக்குறாங்கல்ல, நம்பர் இருக்குல்ல, நம்பர் இருக்குல்ல, காரி துப்ப சொல்லு. புரியுதா?
புரியுது புரியுது.
காரி துப்ப சொல்லு. ஏன் நான் ஒன்னே ஒன்று கேட்கறேன்வா, நான் திருப்பி திருப்பி ஜன்னலுக்கு ஒன்று தான் சொல்லுவேன். ஜன்னலுக்கு நான் ஒன்னே ஒன்று தான் சொல்லுவேன், பின்னாடியை பார்த்து போங்க, பின்னாடி இல்லாம போவாதீங்க. யார் ஒரு ஒரு ஸ்குவாலிங் வந்தா உடனே எடுத்துறீங்க, யாருன்னு பாருங்க, வயதானவராலோ இல்ல இளமை வட்டுமோ யாருன்னு பார்த்துட்டு போங்க. புரியுதுலா? இங்க பாருங்க, காலம் ரொம்ப கெட்டு போயிருக்குது. அக்காலம் மாதிரி இப்ப காலம் கிடையாது. இன்னைக்கு ஆன்மீகத்துல ரொம்ப ஈஸியா வந்துடுறாங்கப்பா, ஏதோ ஏதோ பேரை வச்சுன்னு வந்துடுறாங்க, ரொம்ப ஈஸியா வந்துடுறாங்க. ஒரு அம்மா பேட்டி கொடுக்குறா, பார்த்தேன் நான். மூன்றாவது கண்ணு தெரிந்த மூதேவி வட்டம், ரெண்டு கண்ணு உங்களை தெரிஞ்சா இல்லையான்னு தெரியல உனக்கு, இதுல மூணாவது கண்ணு தெரிஞ்சுன்றாவ.
ம்.
ஏன் கடவுளுக்கு வேலையே இல்லையா? ஆ, இருக்கிற ரெண்டு கண்ணு நல்லா தெரியா தெரியல, நமக்கு தெரியல. இதுல மூணாவது கண் தந்துட்டாள் அவளுக்கு.
ம்
இப்படி சொல்றா. ஒரு அம்மா நான் சொல்றா, பறவை நான் அறுத்து அதுல மை எடுப்பேன்றா. என்ன இது? ஒருத்தர் சொல்றா கோழி அறுத்து, கோழி எதுக்கு அறுப்பாங்க? என்ன என்னென்னவோ நடக்குது. அதாவது அது மாதிரி ஒரு கிடையவே கிடையாது குழந்தைங்களா. தயவு செய்து அடுத்தடுத்த பேட்டியில என்னோட என்னோட எந்த கேள்வி இருந்தாலும் நீங்க லைவ்ல கேட்கலாம், ஃபோன் பண்ணி, புரியுதுங்களா? லைவ்ல கேளுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை நீங்க தைரியமா ஊடகத்துக்கு வருங்க. எத்தனையோ கொலை வருது, கொலைக்கெல்லாம் நான் பயப்படுறதே கிடையாது. எத்தனையோ சாமியார்கள் என்னை வந்து எத்தனையோ சாமியார்களுக்கு எனக்கு ஃபோன் பண்றாங்க, நீ இப்போ என்னோட கார் நம்பர் சொல்றாங்க, இந்த கார்ல இப்படி போற, உன்னை அப்படி பண்ணிடுவாங்க, அப்படி பண்ணிடுவாங்க. இதெல்லாம் நான் பயப்படுறதே கிடையாது. இது குரல் மேட்டு வந்து தான் இருக்கும். ஆனா என் அறியாம ஜனங்களுக்கு நான் பாட போயிட்டு தான் இருப்பேன். அதை மாற்று கருத்தே கிடையாது குழந்தைங்களா. உன் வேலை எந்த வேலையா இருந்தாலும் சரி, திருப்பி திருப்பி சொல்றேன், அமானுஷமான எந்த வேலையா இருந்தாலும் சரி, புரியுதா? காதல் பிரச்சனைகள், தொழில் வசியம், தொழில் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, புரியுதா? கல்யாணம் ஆகி பிரிஞ்சவங்களுக்கு, காதல் பிரச்சனை, இடம் பிரச்சனை, எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நீ தொடர்பு கொள்ளு. அதுக்கு உண்டான அதுக்கு உண்டான தீர்வு நான் நிச்சயமா என்னால முடிஞ்ச என் இறைவனால நான் சொல்லிக் கொடுப்பேன். அவ்வளவுதான்.
வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பார்க்க வந்திருக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறீங்க ஜின்கள் மூலயமா பல வேலைகள் செய்ய வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நானும் நினைக்கிறேன் நல்லா ஒரு பெரிய பணக்காரன் ஆகணும், கார் வீடு பங்களாலாம் வாங்கணும். ஏன்னா நானும் வந்து ஒரு அடித்தர மட்டத்திலேருந்து வர ஒரு ஒரு பையன்தான். அப்படின்னும் போது உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து இந்த ஜின்கள் மூலயமா பெரிய பணக்காரன் ஆக முடியுமா?
இது வந்து மூடத்தனமான கேள்வி, முட்டாள்தனமான கேள்வி.
ஏன்னா மக்கள் அப்படிதான் நினைக்கிறாங்க, ஒரே நல்ல பணக்காரன் ஆகணும்.
அதுதான் நான் சொல்ல, ஒரு நைட்ல ஒரு நைட் அதுதான் நான் சொல்ல வரேன். ஒரு இரவு ஒன்றும் இல்லைப்பா. எப்படி அது இது இந்த இது இது வந்து முட்டாள், இது வந்து முட்டாளுக்கு உண்டான சொல். ஆனால் இது அப்படியே வேற மாற்றி மாற்றி சொல்கிறேன் பாரு. நான் ஒருத்தர் ஹோட்டல் வச்சிருக்காரு, நார்மல் ஹோட்டல் ஆரம்பிக்கிறேன், உன் சத்தி ஒரு சின்ன ஹோட்டல் ஆரம்பிக்கிறேன், ஒரு நாலு வியாபாரம் தான் வருது, அதை நாற்பது வியாபாரம் மாற்ற முடியும்.
ம்
அது பணம் தரலாம், வியாபாரத்தை பெருக்க தரலாம். உனக்கு புரி சொல்றது புரியுதா?
இப்போ நம்ம ஒரு தொழிலை ஆரம்பிச்சு வச்சிருந்தா அதை டெவலப் பண்ணலாம்.
அதை டெவலப் பண்ணலாம், புரியுதா? தூக்கினே சின்ன வந்து பணம் அந்த மாதிரி ஆக்காது
அப்போ வந்து ஜின்களோட ஒரு வேலை ஒருத்தர் முயற்சி பண்றாருன்னா அதை வந்து டெவலப் பண்ணி தரலாம்.
நிச்சயமா. ஒன்றும் இல்லைம்மா, ஒரு படம், ஒருத்தர் படம் பெருசாக படம், ஒரு படம் எடுக்கிறார், நல்ல படம் எடுக்கிறார் வச்சுங்களேன். அந்த படம் ஓடவே இல்லை, ஓடுமா ஓடாது அவருக்கே தெரியாது. எத்தனை இந்த கையினால எத்தனை பூஜையில் போட்டு கொடுத்துருக்கேன். நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பல.
ம்
யார் வராங்க நீங்கள் அப்படி உங்களுக்கு தெரியணும். இங்கே நம்ம ஆசிரமத்துக்கு யார் வராங்கன்னா நீங்கள் ஒரு இரவில் வந்துருங்க, அமாவாசை இரவில் நல்ல நல்ல நாட்கள்லாம் வந்து பாருங்க, யாரா வந்து உட்காடுறாங்க.
ம்
இப்போ அவங்கெல்லாம் சும்மா வந்து உட்காடுறாங்க,
ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்றதுனால தான் வராங்க.
புரியுதுங்களா? வர்றது நடக்கிறதுனால வராங்க, விஷயம் இருக்குதான் வராங்கம்மா, நடக்கிறதுனால வராங்க, புரியுங்களா?
நடக்க ஓகே நடக்கிறதுனால வராங்க.
ஜின் அது அதாவது நம்ம செய்கிற தொழிலை நம்ம ஜின்களை வச்சு பெருசு பண்ணிக்கலாம்,
இப்போ வந்து ஐயா ஜின்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை கட்டுப்படுத்தி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நல்லது செய்யறேன்னு சொல்றீங்க, செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜின்களை யார் வேணாலும் கற்றுக்கலாமா? இப்போ நான் கூட கற்றுக்க செய்ய முடியுமா?
நிச்சயமாக கற்றுக்கலாம். ஆனால் அதுக்கு நீங்கள் சில சில விஷயங்கள், சில போதனைகள் எடுக்கணும், நீங்கள் சில யாசனைகள் எடுக்கணும். உடனே உடனே இன்னைக்கே ஜின் அப்படி பண்ண முடியாது. சில காலங்கள், சில வருடங்கள் உபாசம் இருக்கணும் இருக்கணும். இறைவனுக்கே பணி செய்யணும், இறைவனுக்கே தொண்டு செய்யணும், இறைவனை நாடியே வேதங்கள் படிக்கணும்.
ம்
புரியுதுங்களா? உட்காரணும். தன்னை தன்னை நீங்கள் இப்படி இப்படி உட்காரும் போது உங்கள் மேலே ஒருத்தர் ஒரு பாறாங்களை தூக்கி போடுறான் அப்படின்னாலும் தெரியக்கூடாது.
ம்
உட்காரணும், இறைவனுக்காகவே பணி செய்யணும். பல ஆண்டுகள் பல பல தபசுகள் செய்யணும். புரியுதுங்களா? பல பல வேதங்களை படிக்கணும். வேதங்களே ஊருடு வரணும். அந்த தண்ணியை குடிக்கணும், அந்த தண்ணியை வந்து அடிக்கணும்.
ம்
இதெல்லாம் செஞ்சா நான் சொல்றதை விட நீங்க அதை அதை அதோட பயனை வந்து மக்களுக்கு சொல்லலாம். நீங்க மக்களுக்கு சொல்லலாம்.
ம்
இது காசு காசு இருந்தா வந்துடும். எத்தனை எத்தனை கோடி கொடுத்தாலும் இங்க வராது. காசு காசுன்றது உனக்கு கிடையவே கிடையாது. வேதங்கள் மட்டும்தான்.
வேதங்கள் மட்டும்தான்.
புரியுதுங்களா?
ஐயா உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம். நிறைய ஆன்மீக தகவல்களை உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட முடியல, இதோட முடிஞ்சிச்சுன்னு நினைக்காதீங்க. நான் கண்டிப்பாக திரும்ப வருவேன். மக்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு பல தரப்பட்ட கேள்விகள் வந்து கேட்பாங்க. அந்த கேள்விகளை அவங்க மூலயமா நான் வந்து கேட்க போகிறேன். அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து பதில் சொல்லணும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
நிச்சயமா நிச்சயமா
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகளை தீர்த்து வைக்கணும்னு சொல்கிறீங்க. இப்போ உங்களுக்கு ஆசிரமத்துக்கு வரணும், உங்களை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா உங்களோட நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாலோவர்ஸ் மக்களுக்கு தெரிவிச்சிருங்க.
நிச்சயமா. நான் தெரிவிக்கணுமா?
ம் நீங்களே தெரிவிச்சிருங்க உங்கள் வாயிலே.
நான் தெரிவிக்கணுமா என் நம்பரை? அதாவது இப்போ உங்க இந்த உங்க சேனல் அது Dhanasekar channel, Dhanasekar official சேனலுக்கு நம்ம பேட்டி கொடுத்துருக்கோம்.
ஆமாம், Dhanasekar official.
இவர் வந்து என்ன புதுசு நினைக்கிறாரு, ரொம்ப பழைய ஆள். நான் பழைய பழைய ரொம்ப பழைய ஆள். அதனால நீங்க வந்து எந்த ஒரு கேள்வி தொடர்பு வந்தாலும் என்னோட இதில் ஸ்காலிங்கில் ஓடிட்டு இருக்க number nine double eight four three one double eight two eight ஓடிட்டு இருக்கும். எப்போ வேணாலும் சங்கீதத்துக்கு ஃபோ சங்கீதம் ஃபோன் பண்ணுங்கள். சங்கீதத்தை நான் தீர்த்து வைப்பேன் நிச்சயமா. என்னால் முடிஞ்ச வரைக்கும் உழைப்பேன். நன்றி, வணக்கம். அடுத்த தருணத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே, நன்றி ஐயா, நன்றி, வணக்கம்.